எதுக்கு புத்தர்கட்டு பாண்டியனை என்ன எதுக்கு ஜூம் பண்றீங்க?
எம்கேஆர்.
யாருங்க எம்கேஆர்னா? யாருங்க பெரிய பருப்பா?
எம்கேஆர் உனக்கு தெரியாது. இவங்கிட்ட கேளுமா.
யாருங்க எம்கேஆர்னா? எல்லாம் தயவு செய்து என் வீட்டுக்கு போயிருங்க. யாருங்க அவரு? என்ன ராதாகிருஷ்ணன் பெரிய ஆளா?
அவர் பேர் சொல்ற அளவு.
ஏ என்ன பேர சொல்ற பெரிய ஆளாவே? அவனுக்கு ரெண்டு கை ரெண்டு கால். அதே அட கொப்புறானே. இங்க இருங்க, இதெல்லாம் அவன் அடி வாங்கி செத்தேருவான் பாத்துக்க. அவன் நோடிய கழட்டி விடுவேன். ஏய் அட இருங்கப்பா. அட காரம், அட இங்க இருங்க, இறங்கி கீழே வந்துடும். பேசாம இரு. அட இருங்கய்யா, செத்தேருவேன். சரிங்க, இன்னைக்கு எம்கேஆரா எம்கே ராதாகிருஷ்ணனா இல்ல எம்கே பிரகதீஸ்வரியான்னு பாத்துலாமா? போடுவோம். சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாரா. அதான பார்த்து அசந்து போய் நின்னாரா. அதான பார்த்து சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி.
கேதத்துக்கு பச்சை கொண்டு வர்றதுக்கு வாசிக்கிறாங்க.
நாடகத்தை மாத்திட்டாங்க. ஏய் என்ன காலை இழுச்சு வச்சுக்கிட்டு என்ன?
இரடி இழுச்ச முண்டை.
ஆமா, கீரை முண்டை போ முண்டை.
ஏ பேம்பஸ்ல எச்சி தூக்கி விட்டுரு.
நீ பண்ண முண்டைங்கிற. ஏய் ஆமா, பேம்பஸ் நீ போற வந்து போட்டு விடுறியா முண்டை?
அபிசக்கரா எருத்து மூவர்ஸ் உரிமையாளர் அஜய் சார்பாக 301. தங்கச்சி உட்கார்த்தா செகல சேர்த்து அரைஞ்சு விடுவேன். அப்புறம் நேத்து முண்டை பேசுறவள வந்துச்சு, நீ ஒண்ணுக்கு இருக்க போறே மயிர்மலை. என் தம்பிகளை கத்தும் போது என்னை எவள் குறை சொன்னவள்? வாரத்துக்கு ஒருத்தன் மூத்திரத்தை வாங்கி குடி, உனக்கு புத்தி வரட்டும்.
நீ போய் பெண்களோட மூத்திரத்தை வாங்கி மூஞ்சி கழுவு.
புருஷன் அடிப்பாண்டி பிரத்தினி. சாலைய கடந்து வாடி, சட்டி நல்லா போட்டு வாடி. என்ன சொல்றோம் கொத்தா?
ஏய் கோத்தங்க அம்மா இல்லைன்னா அப்புறம் நானும் பேச வேண்டாம். மூதேவி மூதேவி என்ன கோத்தங்க அம்மாங்கிற? நான் பேச அண்ணே, நீ எல்லாம் இருக்க வரைக்கும் மழையே பெய்யாதுரே. ஏனே நீ வேற.
அதெல்லாம் ஏவி விட்டோம்னா என் முண்டை தூக்க வச்சு ஆபரேட் பண்றான்டா. மாப்பிள்ள காப்பாத்துங்க மாப்பிள்ள, உங்க தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்றிய, சப்போர்ட் பண்ண. சாலை நல்லா கடந்து வாடி, பூ போட்ட சட்டிய நீ போட்டு வாடி.
ஏய் ஆனா நீ வேற புதுக்கோட்டை சட்டியை போட்டு வாடியா.
கிழட்டு ஏண்டா கிழட்டு சக்காலத்தி மலை எதுக்கு எடுத்தாலும் தாலி பூக்குழி இறங்குற மாதிரி கொலை ஓடுறான்டா. காரிச்சேரிய தாண்டி வாடி, ஓ எத்து பொல்ல மூடி வாடி.
ஏய் என்னைய பார்த்து எத்து பல்லு, அப்ப எத்து பல் முண்டையில என்னடா சொல்ல? பல்ல பாரு, உனக்கு தானே எத்து பல்லு.
ஓ நாக்கு இழுத்து பிடிச்சி சப்பி விட்டுருவேன். அப்புறம் எத்து பொல்ல கடந்து வாடி, ஓ நல்லா கடந்து வாடி, அம்மா ஓடி போவான் தஞ்சாவூரு. அடில் அலாங்குற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வேணா. சன்ன கண்ண மண்ண கத்தித்தான் எதுக்கு எடுத்தாலும் கேதாடியா இருக்கான்டா. ஏய் இந்த கவட்டுக்குள்ள வைக்கிறது நான் அப்புறம் பாவாடையை கிழிச்சு விட்டு ஏத்திடுவேன்.
பக்கத்துல வர போடா உண்ட போடா.
உன் அதிரசத்தை கிள்ளி விட்டுருவேன். அப்புறம்
ஓ வடையே இல்லாத வண்டியில ஓட்ட விட்டுருவேன் பாத்துக்க.
செவத்த உடம்புக்காரி ஓத்தா உண்மையிலே அடிச்சு விட்டாடா, விண்ணுண்டுதடா. இளைஞர் ஊரா என் தம்பியெல்லாம் சும்மா இருக்கேன். அந்த ரெண்டு ஓல்டு மேனை பாருவேன், வந்து சென்னையாக்கி விட்டு போறியா பிரச்சனையாக்கி விட்டு போறியாண்டே.
போறைய பாரு.
எங்க வீடியோ எடுக்கிறேன் பாரு என் தம்பி. பொம்பளை வீடியோ பயலுகடா. செவத்த நல்ல உடம்புக்காரி, தேவ ஓட்டில வட ஓட்ட சொந்தக்காரி, நீ எந்த போடு போட்டாலும் காரிச்சேரி இளைஞர்கள் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். தனனா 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 தானா.
நீ பொத்து, ஏ நீ மூடுறா, நீ பொத்து, நீ சாத்து.
நீ பொத்து, நீ உள்ள காங்கிரட் போடு. உங்க அம்மா உங்க அப்பா எல்லாத்தையும் பொத்த சொல்றீ. ஓடி சூத்து ஊத்தி முட்டை. நெஞ்சில கை வச்சேன்னா நான் பிளாஸ்டிக் வச்சேன்.
உன் நெஞ்சில இல்ல எல்லாத்தையும் ஓடு.
புருஷன் வளர்ப்பு சேரலடா, என்னடா பொண்டாட்டி வளர்த்துருக்கேன் புருஷன்.
நெஞ்சில்ல எதுல வேணா கையை வச்சு புடிச்சு அறுத்து விடுவேன்.
Pragatheeshwari ஒண்ணுக்கு பெஞ்சு உன் வாயில சப்புன்னு அடிச்சு விட்டுருவேன்.
ஏ ஆமா, என் ஒண்ணுக்கு பெஞ்சு உன் வாய்க்குள்ள புடிச்சு ஊத்தி விடுவேன்.
ஊத்தி விடு, போதை ஏறுமா?
ஏய் போத என்ன குடிப்ப?
போதை மட்டும் ஒண்ணுக்குள்ள ஏறிச்சுன்னா எவனும் எங்கனையும் ஒண்ணுக்கு இருக்க முடியாதுடா. எவனாவது அடிச்சு விட்டான்னு வையே, ஆண்கள் சிறுநீரில் போதம் ஏறுகிறது. பூரா பேரும் வாலி அண்டா இந்த பிடிக்க வந்துட்டேன். விழா கமிட்டியா? தொட்டப்பட்ட ரோட்டு மேல பாட்டு ஒரு உங்க மாதிரியா தெரியுமே, எல்லா பாட்டையும் நான் மாத்த வேண்டா. சோ பாட்ட மாட்டவா? உச்சி வகுந்தெடுத்து, அதான பாட்டு. உச்சி நல்ல வகுந்தெடுத்து பிச்சு போய் வச்சகிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்களாம், மேயுதுன்னு. எவ்வி அடிங்க அண்ணங்கன்னு இவன் கம்பு கூட்டம் மோந்து வாத்துக்கிட்டாரே. அண்ணன்றா நக்கிறதுக்கு நடத்துக்கு வர்ற.
நக்கறதுக்கு போட்டே போகுண்டே.
ஏ ஒரு நாளைக்கு வாய்ப்பு கொடுங்க, சுத்தம் பண்றேன்.
மூச்சி மோரையும் பாரு, எதுக்கு கையெடுத்துக்க கை தட்டிக்கிட்டு இருக்கியா?
நாக்கு போடு பயல. நாதம் என் ஜீவன்.
ஏய் என்ன பண்ண?
நீங்க கலட்டுங்க எல்லாரும்.
என்ன நீ ரெடி ஆயிட்ட போல இருக்கே.
நீங்க கலட்டுனா நாளைக்கு காலையில எல்லாரும் சேட்டஸே. அதை Pragatheeshwari சட்டி பயலுகடா.
ஓ மொகர, ஓ மொகரை.
உன் முகர உன் மூஞ்ச உடுக்கடிச்சான் பாரு, உடுக்கு பிறந்தவன். முகர கட்ட மூஞ்சி கட்ட இங்க வாருங்க, முகர கட்ட மூஞ்சி கட்ட இங்க வாருங்க. தாய் மண்ணே வணக்கம். சுத்தி சுத்தி வந்தாங்க சுத்த கடிச்சு
ஏய் என்னது?
உந்தானையில் நீங்க தான் சூம்பு நீங்க. இங்க வாடா ஓய முண்டை, இங்க வாடா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த புள்ளைய குத்தாட்டம் போட்ட வேண்டாம்.
இது எனது மகள். நாங்கள் ஆடுவோம் பாடுவோம்.
ஏப்பா நீ பொத்து, உன் தொண்டைக்கு என்னை பெட்ரோல் ஊட்டி என்னை எரிச்சிருக்கலாம். என்ன சாமி பாட்டு பாடவா? சாமி வருது சாமி வருது. தம்பி அனாதே அடிச்சு கொண்டே வருவேன். லவ் பாட்டு உனக்கா பாரு. இத்தனுண்டு முத்தத்தில் கஷ்டம் இருக்கா, இல்ல இஞ்சி இஞ்சி முத்தத்தில் கஷ்டம் இருக்கு. இஞ்சி இஞ்சி முத்தத்தில் கஷ்டம் இருக்கு. இப்படி தாண்டி மம்பட்டி அள்ளுவாங்க. தாயம் வந்து வாடா. டிஎம்கே பி கண்ணன், நரிக்குடி வடக்கு ஒன்றிய இளைஞரணி ஐயனார் அமைப்பாளரா? ஐயனாராப்பா அமைப்பாளர். தேமுதிக தேவோட்ட தெற்கு ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் வாசுதேவன் இருவரும் இணைந்து ரூபாய் 501. நன்றி.
என்ன Pragatheeshwari காணா? யாரு கத்துறது? ராதானே ராதானே. அந்த அக்கா யாரையா தேடி தம்பி? நீங்க இல்ல தம்பி. உருண்ட மலை திரண்ட மலை இப்ப குலவு உடனே போடணும்டா. ஒய்யார கழுகு மலை அப்படி போடு சித்தப்பு. பாசி படந்த மலை என் கண்ணமத்து நாள், நான் படுத்திருந்தேன் பஞ்சு மலை என் கண்ணமத்து நாள். ஓடு ஓடகாடு ஓடப்பா காடு உள்ள ஒளிஞ்சு நீக்கும் கொய்யா காடு.
வாய்க்குள்ள எதையாச்சும் வச்சு தின்னுச்சே விடுவேன். என்ன வாய் இது?
ஏன் நெஞ்ச நெஞ்ச பிடிக்கிறீங்க? உங்க முகர கட்டைக்கு நீ ஒப்பலையோ மயிர் மலை.
ஆமா ஒப்பல உன் மூச்சிய பாரு.
உனக்காக வந்து பிரபுதேவா ஆடுவாரு, உன் காலே கப்ப காலு.
ஆமா என் காலு சப்ப காலு, உன் காலு அகட்ட காலு.
நீ ஆடும்போது பாரு சிட்டுக்குருவி குண்டி மாதிரியே இருக்கு.
ஏ போக முடிட்டேன். ஆமா நீ ஆடும்போது உன் குண்டிய பாரு, அதுக்கு மேல இருக்கு.
நீ பேசும்போது எனக்கு அப்படியே சீனி வெடி வச்ச மாதிரி இருக்கு.
ஏ உன் பேசும்போது அப்படியே எரிச்ச மசம் இது இல்ல, அப்படியே நாலு முளை அள்ளி அப்புட மாதிரி இருக்கியா?
4 முறை அரைச்சு கப்பக்கூடாது.
வேற
ஒத்தப்படையா இருக்கட்டும், 5 அரைச்சு மிளகா விசிலு பயலுகட்ட. ஒரு அளவுபட்ட பொம்பளைய காரிச்சேரி இளைஞர்கள் அமைப்புக்காக அழைத்து வந்திருக்கிறேன். காரிச்சேரி பொம்பளை பயலுகடா. பொம்பளை பிள்ளை நீங்க தானே கூட்டு வந்தியே. ஆனா ஒரு மேடையில உலக அறிஞ்ச ஒரு பூணும் MKR ஒரு பப்புன்னு என் தம்பியே எங்க அண்ணனை தவிர எனக்கு ஆதரவு யாருமே இல்லை. அவன்லாம் கணேஷ் பையில ஓஜி தர மாட்டேன், கையில தூக்கிட்டு கத்துறேன் பாரு. கையிலே தூக்கிட்டு கத்துன பயலுகிட்ட பாரு, டவுசரை பார். அவன்லாம் அரவமுள்ள வந்து அரைச்சவன். அவன் டவுசரே அப்படி இருக்கே, டவுசர் இருக்க அவன் மிஷினை பார்க்கக்கூடாது.
நான் பார்க்க விரும்பல, எனக்கு வேணாம்.
ஒரு எம்கேஆரை போய் போடா வாடான்ற அவன் ஒரு ஆளான்ற.
கேப்பேன் கேப்பேன்.
எது கேக்குற?
ஏய் என்ன பெரிய ஆளா?
நான் என்ன செஞ்சேன்?
ஏ வாய பாரு, இது மாதிரி இருக்கு. போ மொதல்கிட்டு.
இதுனா ஓம்ட்டா தானே?
ஏம்டா அதான் அது பாக்குறியா?
அது எப்படியா இருக்கு?
ஏய் ஐயோ அப்படியா இருக்கு. அட சீ, அட
இவ்வளவு கொடூரமாவா? கப்ளிங்கி கொடூரம் பயலுகிட்ட. எத்தனை பேச்சு பேசினாலும் MKR ஊத்து போடுவேன்.
ஏன்
4 பேர் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவன் நாங்கெல்லாம் அண்ணன் தம்பியெல்லாம். உன்னை திரும்பி விட்டு ரிவல்ஸ் அடிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது. ஆனா எனக்கு ரிவல்ஸுக்கு விழுகாது. பேக் ஷாட் பயலுக. ஏன் பேக் ஷாட் அடிக்கிறேன்?
ஏன்
அப்பதான் ஆள் வரும்போது உருகிட்டு ஓடிடுவேன். தலை இதுக்கு மேல எவனும் சொல்ல முடியாது டைலாக். ஆண்டா ஓட்டுற என் சித்தப்பையன் வந்திருக்காரு, வயசு 50 ஆச்சு, ஏன் வந்தாரு?
ஏன்
அவனுக்கு என்ன நீர் கசிவோ?
மூடிக்கிட்டு போங்க மாமா, உன் முகரைய பாருங்க. விட்ட இவர் எதுக்குடா முச்சுக்கு முச்சுன்னு பேசிட்டே இருக்காரு இவரு? விழா கமிட்டி அவரை கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வா. என்ன செய்ய?
என்ன செய்ய?
இத்தனை தாய்மார்கள் இங்க உட்காந்துருக்கதா கணச்சுக்கிட்டு இருக்காதிய. கணக்க கூடாது பொம்பளையால, கவனமா கேளுங்க. நான் வந்து ஒரு பொம்பளை பிள்ளைய எவ்வளவு அபிநயமா வர்ணிச்சு பாடுறேன். கேட்கிற நேத்து முண்டை சும்பு
அப்படிலாம் நான் சொல்லல.
கேட்கிற MKR ஒரு ஆளா ஒரு மயிரா?
நான் கேட்பேன்.
உனக்கு சக்காலத்தி அவ்வளவு மசரா வளர்ந்து தொங்குது.
வந்துச்சு பாக்குறியா?
ஏய், உன் புருஷன்ட்ட
என்ன என்ன வந்து ஏ ஓங்கிற என்ன என்ன
போய் கேளு. சரவணா ஸ்டோர்ல லிப்ட்ல இறக்கி விட்டு வந்துருவான் அவனை. நல்ல ஒரு அவனா நாடகத்துக்கு வருவானடா. என்ன வளர்ப்பு வளர்த்துருக்கேன் பொம்பளைய, லாடு மாறி மாறி.
ஏன் என்ன பண்ணணும்?
பிரேஸ்வரி, உனக்கு நான் தாய் மாமே.
ஏ Pragatheeshwari என்ன பேர் சொல்ற?
ஏய், மொத மொத உனக்கு பாவாடை கட்ட தெரியாது. பாவாடை கட்டி விட்டு மேடையில உன்னை அறிமுகப்படுத்தி வச்சு கோடிக்கணக்கான தமிழ் உறவுகளை உனக்கு சொந்தமா பெற்று கொடுத்தவன் உன் மாமே.
ஆமா மாமா.
அது கேட்ட நீ நன்றி கடை உன் மூத்திரத்தை குடிச்சுற.
ஐயோ.
மூத்திரத்தை குடிக்க சொல்ற, ஒத்துக்கிறேன்.
ஆ சரி
அதுல ஒரு நாட்டு சக்கரை, சீனி, தேன் போட்டுக்குடு, நல்லா இருக்கும். தம்பி, இதை நீங்க பார்த்துட்டு போய் புழு புழுன்னு பறிச்சு எழுதுங்கப்பா. அங்கே பார்த்தா தெரியாது, கவட்டுக்குள்ள படுக்கிறியா? நேரம் 12:35. அவன் விசில வச்சுட்டேன். என் மாணவன் வரப்போறேன், இங்க வாங்க.
சொல்லுங்க.
நான் மற்றவர்களைன்னா குண்டக்க முண்டக்க பேசுவேன், ஏன்னா நீ சொந்த எனக்கு இளங்கொடி பூங்கொடி.
என்ன இளங்குடி?
என் மாணவன் இப்போ வருவேன், ஆனந்தராஜ். அழுதுகிட்டே வருவேன், அழுதுகிட்டே போவேன். இன்னைக்கு என்ன பண்றானோ அவன்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா புது மாடு வாடி எதுன்னு தெரியாம தப்புவான்.
ஏற்கனவே தப்பிட்டு போதும்.
அப்படி கட்டையில அடிச்சுன்னா நீங்க கொட்டையில அடிச்சு அவங்கெல்லாம் அடிச்சுக்கிறாங்க. ஏன் ஆம்பளை ஆம்பளை இப்படி அடிச்சுக்கிறாங்க?
ஏன்?
ஒரு நாளைக்கு உன்னை சப்பாட்டி ஆக்குறது அவங்ககிட்ட போய் கேள்வி.
ஏய்.
காட்டுக்கால ஓடி வருது. அவன் வந்து தாளத்தை எடுக்கிறதுக்குள்ள நாடகம் முடிஞ்சிடும். கண்ணங்கருத்த கிளி ஓ யஜனுக்காங்கொட்டும் கூட அரி கரிச்சரி புங்குயிலே யஜனுக்காங்கொட்டும் கூட உருட்டி மொழிக்கையிலே யஜனுக்காங்கொட்டும் கூட உடம்பெல்லாம் என் உடம்பெல்லாம் ஜிலுக்குதடி யஜனுக்காங்கொட்டும் கூட.